கைத்தல நிறைகனி அப்பமோடவன் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் முறைபவர் கற்பகம் எனவினை கனிவேகும் மத்தமும் மதியம் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதையானை மத்தழ வைரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனை முற்பட எழுதிய போனே முப்புறம் எரி செய்த சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மத நிலையபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனம் அருள் பெரும். திருச்செந்தூர் தூண்டுகை விநாயக பெருமானுடைய திருவடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, சண்முகநாத சுவாமி திருவடிகளை அடிநாயன் மனம் மொழி மெய்யால் வணங்கிக் கொள்கிறேன். அருபான் மும்மை நாயன்மார்கள், நம் சமய குரவர்கள், சந்தான குரவர்கள், தனியடியார்கள், அனைத்து அருளாளர்கள் ஆகிய அனைவரதுடைய திருவடிகளையும் அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். காஞ்சி புராணம் என்ற இந்த அரிய ஞான பொக்கிஷத்தை நமக்கு கருணை கூர்ந்து நல்கிய திராவிட மாபாடிய கர்த்தர் மாதவ சிவஞான முனிவர்தம் பொன்னாரிணை அடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். குருமகாசிதானந்தனுடைய பொன்னாரிணை அடிகளை அடிநாயன் வணங்கிக் கொள்கிறேன். இந்த காஞ்சி புராணம் என்கின்ற இந்த அரிய ஞான நூலுக்கு மெய்வருத்தம் பாராது உரை செய்தருளிய ஆளாள உரையாசிரியர் ஆலால சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய திருவடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். நாம் திரு காரோண படலத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய அதற்கான அந்த படலத்திற்கான வரைபடம் இப்போது நான் உங்களுக்கு பகிர்கிறேன். இதுதான் காயாரோகண படலத்தினுடைய வரைபடம். இந்த படத்தை பார்த்தோம் என்று சொன்னால் வில்வ மரம் இருக்கிறது. நான்கு கரங்களுடன் லட்சுமி தேவி சிவபெருமானை பூசிக்கிறாள். அதற்கு பிறகு பிரகஸ்பதி, தேவகுரு ஆகிய பிரகஸ்பதி பெருமானை நோக்கி பூசிக்கிறார்.
அடுத்தது யமனும் பூசுகிறார் சிவபெருமானை. இங்கே பெருமான் ஒருபுறம் திருமால், மறுபுறம் பிரம்மன் ஆகிய இருவரையும் தனது திருத்தோளிலே ஏற்றிக்கொண்டு பிரம்மான் இருக்கிறார். இதுதான் இந்த படலத்திற்கான படம்.
சிவா, இது சிவா வந்து ஆஹ் அவர் வந்து அர்த்தநாரீஸ்வரரா இருக்காரா இல்லாட்டா சிவனா இருக்காரா?
ஆஹ் நல்லது ஒரு கேள்வி. ஆஹ் சுவாமி மட்டும்தான் இருப்பதாக தெரிகிறது, அர்த்தநாரீஸ்வரர் போல தெரியவில்லை. இந்த படலத்திலும் படலத்திலும் நமக்கு ஆஹ் சுவாமி மட்டும்தான்.
தெரியல. Okay
ஏன்னா சுவாமி வந்து நம்ம எல்லாத்தையும் ஒடுக்கிட்டு சுவாமி மட்டும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் படலத்திலையும் வந்திருக்கிறது.
okay okay
நம்ம இது படலத்திற்கு பாடல் உள்ள போகின்ற பொழுது அது விளங்கி வரும் சிவா, விளங்கி வரும் சிவா.
okay okay sir. Okay.
இப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, மூணு பேர் வழிபட்டிருக்காங்க. இந்த படத்துல வந்து ஒரே சமயத்துல வழிபட்டது போல தெரியும். இருந்தாலும் அது படத்திற்காக அது ஒரே சமயத்துல வழிபட்டது போல காண்பித்திருந்தாலும் இந்த மூவரும் தனித்தனியாக வழிபட்டிருக்கிறார்கள்.
ம் ம் ஓகே ஓகே.
லட்சுமி தனியாக, அதற்கப்புறம் பிரகஸ்பதி, அப்புறம் இவர்களெல்லாம் வழிபட்டு என்ன வரம் பெற்றிருக்கிறார்கள், ஏன் இதற்கு வந்து ஆஹ் திருக்காரோண படலம், காயா ரோகண படலம் என்று திருநாமம் பெற்றது, தலம் எங்கிருக்கிறது, அதெல்லாம் நம்ம வந்து ஆஹ் பார்க்க இருக்கிறோம்.
பிரகஸ்பதி. ம் ஓகே.
இப்போ இதனுடைய முதல் பாடல், இந்த படலத்தினுடைய முதல் பாடல் நீங்க படிக்கிறீங்களா சிவா? இந்த பாடலை, முதல் பாடலை?
ஆ okay sir. Okay.
ஆ படிங்க.
அந்த புக்ஸ் அந்த புக்கை என்கிட்ட கொஞ்சம் தேடிட்டு இருக்கேன் சிவா, ஒரு நிமிஷம்.
ஆ இல்லைன்னா என்னுடைய இதை நான் வந்து ப என்னோட ஸ்க்ரீனை நான் பகிர்றேன்.
ஆ சரி, ஓகே சார்.
அதில் இருந்து கூட நீங்கள் தெரியுதான்னு பாருங்க. இப்போ அடுத்து கூட நீங்கள் படிக்கலாம்.
அவங்க ஷேர் பண்ணலன்னு நினைக்கிறேன் சிவா அந்த புக்கு.
இதை வந்து நான் காரோண படலம் இதை எழுதி தெரிகிறதா சிவா? இல்லை நான் வந்து உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணவா சிவா அதை?
வயிறுலை தளரி சங்கின
ஆ
விரை முளரியில் உரை இளஞ்சி சூழ் கிடந்த பண தரிச்சர விது பகர்ந்தான் துயில் வர வரி வரியா தூ மணி தெற்றை சூழ் காஞ்சி புயினுட் சிறந்தவுன் தம திருக்கோரண தினம் உண்மையை உரைப்பாம்.
ம் நன்றி சிவா. இதுல எழுத்துக்கள் பரவாயில்ல சிவா, பெரிய முயற்சி.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு சிவா. கஷ்டமா இருக்கு.
அது வந்து எழுத்துக்கள் வந்து ஒரு சேர இருக்கும், அது பதம் பிரிக்காமல் இருக்கும்.
ஒரு சைடா இருக்கு. ஆமா.
ஆமா, அதனால சிரமமாக தான் இருக்கும். நன்றி சிவா படித்ததற்கு.
ஆ.
உங்களுடைய முதல் பாடல். வயிறு உளைந்து அலறி உயிர்த்த மணிநிலா எரித்து இருள் சீத்து பயில் விரைமுளரி இளஞ்சி சூழ் கிடந்த பானாதரிச்சிரம் இது பகிர்ந்தாம். சங்கு இனம் வயிறு உளைந்து அலறி, சங்கு கூட்டங்கள், நம்ம நீர் நீர்நிலைகள்ல சங்கினுடைய கூட்டங்கள் நிறைய இருக்கும். அந்த சங்கு கூட்டங்கள் வந்து கர்ப்பமடையும். கர்ப்பமடைந்து அவைகள் வந்து முத்துக்களை ஈன்றெடுக்கும். அப்படி நிறைய சங்கு கூட்டங்கள் கர்ப்பமடைந்து முத்துக்களை ஈன்றெடுக்கின்றன. அந்த முத்துக்களிலிருந்து ஒளி வீசுகிறது. அந்த முத்துக்களிலிருந்து அந்த கிரணங்கள், ஒளி கதிர்கள் வீசி இருளை அழிக்கிறது. அப்படி இருளை அழிக்கின்ற தடாகங்கள், தாமரைகளை உடைய, வாசம் நிறைந்த தாமரைகளை உடைய தடாகங்கள் சூழ்ந்த தடாகங்கள் சூழ்ந்த பானாதரிச்சிரித்து பானாதரிச்சிரமாகிய இந்த பெருமையை கூறினோம். இனிமேல் துயில் வரவு, ஒரு நிமிடம். ஆஹ்.